ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசேவை சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த முதல் மாதத்துடைய கடைசி நாள், இந்த 31ஆம் நாள் புதன்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்கான ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துடைய பிந்திய பாகம்.
கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறார். அவர் தம்முடைய பகைகளுக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர்.
தேவனுடைய நாம் மகிமைப்படும் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? ஸ்தோத்திரம். தம்முடைய பகைஞர் கோபத்தை வைத்து வைக்கிறவர். அவர் தமது பிள்ளைகளுக்காக ஆசீர்வாதத்தை வைத்து வைக்கிறவர், சமாதானத்தை வைத்து வைக்கிறவர், நன்மையை வைத்து வைக்கிறவர். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர. சகல அனுகூலங்களை அவர் சேர்த்து வைக்க, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். தமது பிள்ளைகளுக்காக வைக்கிறார். அதை மட்டும் வைக்க மாட்டார். வாசிக்கிறோம், சத்துருக்களுக்கு பலனளிக்கும்படியாக. ஸ்தோத்திர. தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை நினைச்சிருக்கிறாராம், வைத்து வைத்திருக்கிறார். சில நேரம் நாம் ஏன் அமைதியாக போயிருந்தோம் இல்லையா? கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்துக்கிடுவார், கர்த்தர் பலனளிப்பார், அவன் செய்துக்கு அவனுக்கு ஆண்டவர் அதுதான். அப்போ அதுக்கு யார் பலனளிக்கணும்? யார் கிரியை செய்யணும்? கர்த்தர் கிரியை செய்யணும். இல்லையா? உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், வேலைகளாக இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளே இருக்கலாம். ஸோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வாங்க. நாம் கர்த்தருக்கு பயந்து அதற்கு எதிரான காரியங்களை செய்யாமல் இருப்போம். அப்படின்னா அவர் வச்சு விற்பார். ரைட்டு, என் பிள்ளைக்கு விரோதமாக இப்படி பண்ணுதியா, என் ஊழியக்காரனுக்கு விரோதம் இப்படி பண்ணுதியா, இந்த விசுவாசிக்கு விரோதமாக இப்படி பண்ணுதியா, எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கிறார்? வைத்து வைத்திருக்கிறார். ஸ்டாக் இருக்குது. அதுதான் பவுல் எழுதினா, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு விரோதமாய், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், உத்தமனுக்கு விரோதமாய், நீதிமானுக்கு விரோதமாய் யார் எழுப்பினாலும் சரி, கோபத்தை வச்சிருப்பார். எப்போ போடணுமோ அப்போ என்ன செய்வார்? போட்டு தள்ளிடுவார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர் என்ன செய்தாங்க? அடிமைப்படுத்தியிருந்தாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான். எல்லை மீறும்போது ஒருத்த விடாமல் அங்கே என்ன செய்தார்? செங்கடலில் ஆமேன். தன் கோபத்தை அவர் என்ன செய்தார்? அங்கே தீர்த்து போட்டார். அமலேக்கிய இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர வழியாக பயணப்பட்டு வந்தாங்க. அவன் அவர்களை மறிச்சிங்களா வரக்கூட ஓடுங்கன்னு விரட்டி விட்டான். எப்போ ஆண்டவர் பதில் தீர்த்தார் அப்படின்னா, சவுலுடைய நாட்களே இஸ்ரவேல் முதல் ராஜா எழும்பின பின்பு அமலேக்கியருடைய சாப்டரை கர்த்தர் என்ன செய்தார்? க்ளோஸ் பண்ணுகிறத பார்ப்போம்.
அதோடு விடலை, மோசேயுடைய நாட்களில் செய்தார். யுத்தம் தொடர்ந்து அவனுக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அவனுக்கு அவர் கோபத்தை வைத்து வைத்திருக்கிறார். இதை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த அனுதின கன்மலைத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் சும்மா இருந்தால் போதும், கர்த்தர் நமக்காக என்ன செய்வார்? யுத்தம் செய்வார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் நாம் என்ன செய்ய வேண்டாம், கோவப்பட வேண்டாம். நாம் இந்த மாதிரி விஷயங்களில் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் கையில் கொடுத்துருங்க. அவர் தமது கோபத்தை என்ன செய்திருக்கிறார்? வைத்து வைத்திருக்கிறார். எப்போ எதை செய்யணும் அப்படிங்கிறத அவர் என்ன செய்திருக்கிறார்? தெளிவாய் அறிந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அவர் என்ன செய்வார்? அவருடைய சாதாரணமானவர்ல, அவர் தமது பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பின ஜாதிகளை நீங்கள் வேத புஸ்தகத்தில் வாசித்தீங்கன்னா கரெக்டாக அப்போ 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 என்ன செய்தார்? சாப்டரை முடிச்சுட்டு போயிட்டு, அதான் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஸ்தோத்திரம். அவர் என்ன செய்திருக்கிறாரு? அவங்களை கவனிக்க வேண்டிய நேரத்தில் சரியாய் அவர் என்ன செய்வார்? கவனிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதைத்தான் நாகம் சொல்கிறார். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை என்ன செய்திருக்கிறார்? ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல, நமக்கு பழி வாங்கும்படியாய் அவர் கரெக்டாக நினைச்சிருப்பார். 40 நாள் வந்து கோலியாத்து பேசிக்கிட்டே இருந்தான். ஆனால் கரெக்டாக தாவீதை கொண்டு வந்து அவர் கோபத்தை நினைச்சிட்டார், தீர்த்துட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளை, நீ உனக்கு விரோதமாய் வருகிற எல்லா பிரச்சனைகளுக்காகவும் ஆண்டவர் சமூகத்தில் வச்சு ஜெபிக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். அவர் நிச்சயம் பழி வாங்குவார். நாம் ஜெபி. நல்ல பிதாவே, கோபத்தை வைத்து வைத்திருக்கிற தெய்வமே, இந்த அனுதின கண்மொழி தெரிஞ்சு கேட்டு தம்முடைய பிள்ளைகள் எத்தனை மனவேதனை, மனிதனுடைய வார்த்தைகள், மனிதனுடைய எதிர்ப்புகள், மனிதனுடைய ஆண்டவரை வன்களெல்லாம் பார்த்து யார் பதில் செய்வார் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது பாருங்கள். நானே பதிலளிப்பேன் என்று சொன்ன தெய்வம், நீர் அப்படிப்பட்ட நபர்களுக்கு பதில் கொடுத்து ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் அற்புதங்களை செய்ய போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு விரும்பித்த ஜெபங்களுக்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை நாம் வருஷத்துடைய இரண்டாவது மாதத்துடைய முதல் நாள் வாக்குத்தத்த ஆன்லைனில் சந்திப்போம். நாளை மறுதினம் அனுதின கண்மலை தெரிஞ்சு சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.